மெட்ராஸ்ல திடீர்னு நட்ட நடு ராத்திரி புள்ளைய பத்தவங்களாம் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கத்தி கதறி இருக்காங்க. ஐயா சாமி, எப்படியாவது என் புள்ளைய வெளியில விடுங்க, ஏன் என் புள்ளைய இப்படி அநியாயமா உள்ள கொண்டு போய் அடைச்சு வச்சிருக்கீங்கன்ட்டு. நானும் வழக்கம் போல என்ன நினைச்சிட்டேன், போலீஸு தான் ஏதோ செஞ்சிருச்சு, அதுக்காக நியாயம் கேட்டுதான் புள்ளைய பத்தவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க நானும் நினைச்சேன். ஆனா அதை தரவா கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு, அவங்கள மட்டும் உள்ள வைக்க கூடாது, என் பிள்ளைய வெளியில விடுன்னு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி போராட்டம் பண்ணாங்க இல்லையா, இவங்களையும் சேர்த்து உள்ள வச்சிருக்கணும் சார். அதான் சார் நியாயம். இப்படி வக்காலத்து வாங்க போய் தான் ஸ்கூல்ல ஒன்றும் செய்ய முடியாம வாத்தியாரு வாயையும் பொத்திக்கிட்டு உட்கார்ந்து இருக்காப்புல. அதான் உண்மை, அதை நம்மளால மறுக்கவே முடியாது. இப்ப அத போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க சார் அந்த கலாச்சாரத்தை. இதெல்லாம் உருப்படும் நினைக்கிறியா? இல்ல, இந்த பிள்ளையெல்லாம் உருப்புறது வேற, உயிரோட எத்தனை நாள் இருக்கும்னு நினைக்கிறிய? எதுக்கு தெரியுமா போலீஸ் அவங்களை தூக்கி இருக்கு? சென்னையில நைட்டான அந்த மேம்பாலத்தை எல்லாம் வந்து அடைச்சிருவாங்க. எல்லா மேம்பாலத்தையும் வந்து பேரிகேட் போட்டு மூடிடுவாங்க. மேம்பாலத்தை எவனுமே யூஸ் பண்ண முடியாது. ஏன் தெரியுமா? முக்கியமான ரீசனு, சில புறம்போக்குங்க அந்த மேம்பாலத்துல நல்லா அப்படியே அந்த பைக்கு காரையெல்லாம் எடுத்துட்டு பறக்குங்க, பறக்கும். அது சில நேரங்கள்ல அவங்க சேஃபா போயிடுவாங்க. எதிர்த்தாப்புல வர்றவன், இந்த சைட்ல போறவன், அவனையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஜாலிக்கா தட்டி விட்டு போற கேஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அதனாலே என்ன பண்ணுவாங்க, பயந்துக்கிட்டு மேம்பாலத்தை அடைச்சிருவாங்க. ஏன்னா மேம்பாலத்துல போலீஸ் நிக்க முடியாது, பிடிக்கவும் முடியாது, அவங்கள தடுக்கவும் முடியாது இப்படி பண்றவங்க. அதனாலே தடுத்துருவாங்க. இப்ப இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் படம் பார்த்துருக்கீங்கல்ல, அதுல வர அந்த கார் ரேஸ் மாதிரியே இவங்க சிட்டிக்குள்ள இப்ப ஆர்கனைஸ் பண்ண கிளம்பிட்டாங்க. பூரா இந்த 20, 22, 24, 20 அவ்வளவுதான். இன்னும் 18 எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல இன்ஸ்டால பிரைஸ் அனௌன்ஸ் பண்ணி ரேஸ் நடக்குது, கலந்துக்க 20,000 ரூபாய் பரிசு. சார், கோயம்பேடு டு கிண்டி 3 நிமிஷத்துல வர்றாங்களா சார்? சார், கோயம்பேடு டு கிண்டி சாலிடா நார்மலா ஒரு கோயம்பேடு டு கிண்டி போடணும்னா மினிமம் ஒரு 15 நிமிஷம் நாள் ஆகும் குறைஞ்சபட்சம். டிராபிக்ல எல்லாம் போனீங்கன்னா அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஏன் 3 மணி நேரம்லாம் ஆகும் சில நேரத்துல. ஆனா இவங்க 3 நிமிஷத்துல அதை கடந்து போகணும், 20,000 ரூபாய் பிரைஸ்ன்னு சொல்லி ஓப்பன் அனௌன்ஸ்மெண்ட். ஏற்கனவே இது இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லித்தான் இந்த இடையில இந்த பெட்ரோல் கிட்ரோல் உட்கார்ந்துருக்கு. இது எல்லாத்தையும் மீறி அவங்க பண்ணியிருக்காங்க. இது போலீஸ்க்கு தகவல். ஏன்னா பொதுமக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, சார் இவங்க தரையில மட்டும் இல்லை மேம்பாலத்திலையும் இப்படித்தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லா மேம்பாலத்தையும் ஆல்மோஸ்ட் சென்னையில க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ அந்த போலீஸு இந்த தகவல் கிடைச்ச உடனே இவங்கள தேடி பிடிச்சிச்சு. சிசிடிவி வழியா பார்த்து நம்பரை கண்டுபிடிச்சி ஆளை பிடிச்சி உள்ள தூக்கி வச்சிருச்சு. அவங்கள நீங்க எப்படா பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் இந்த பத்தவங்க போயிருக்காங்க. நம்மளா நியூஸ் எல்லாம் இளவு படிக்கிறதே இல்லை. பைக் ஆக்சிடென்ட் ஆகி பணாலு டமாலுன்ட்டு எல்லாம் சின்ன சின்ன வயசு பிள்ளை. அந்த பசங்க எல்லாமே 20, 22, 24. அந்த பைக்கோட விலை எல்லாமே 1.5 லட்சம், 2 லட்சம். அந்த பைக்கோட விலையெல்லாம் 1.5-2 லட்சம் சார். 24 வயசுல 2 லட்சம் ரூபா பைக்கை வாங்கி கொடுத்தா அவன் வேற என்னதான் பண்ணுவேன்? இதுல சப்போர்ட்டுக்கு வேற இல்லையா? இப்போ போயிடுச்சுன்னா யாரு போலீஸ் உட்காந்து இப்போ ரேஸ் போறப்ப திடீர்னு ஒரு சென்ட்ரல் மீடியத்துல மோதி மண்டை பொழந்துருச்சுன்னு வைங்க எவனுக்கோ ஒருத்தனுக்கு. போலீஸ் உட்கார்ந்தாலுமா போலீஸ் இலவு கொண்டாடுமா இல்லை உங்க வீட்டுல கொண்டாடுவீங்களா? அதை தாங்கிக்க முடியுமா? சப்போஸ் முதல்ல இவங்களை வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை வாங்கி கொடுக்கலன்னா நான் செத்து போயிடுவேன், அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்னு சொல்லி நிறைய நாங்களும் நிறைய சொல்லியிருக்கோம். எங்களையெல்லாம் சத்தா சாவு வாங்கியெல்லாம் தர முடியாதுன்னு இருக்காங்க. உண்மை அதுதான், அப்படித்தான் பண்ணாங்க. ஆனா இப்போ உள்ள நம்மளாம் மிரட்டுவோமே தவிர சாக மாட்டோம். இப்போ உள்ளவங்க எல்லாம் பொசுக்குன்னு செத்துறாங்க, அதுக்காகவே பயந்து வாங்கி கொடுக்குறாங்க. அதாவது இப்ப பிரச்சனை வாங்கி கொடுத்து சாவுறதா வாங்கி கொடுக்காம சாவுறதா, இவ்வளவுதான் இவ்வளவுதான். போலீஸ் அது ஸ்டேஷனுக்கு முன்னாடி போராட்டம், பையனையும் விடு பைக்கையும் விடுன்றாங்க சார் பெத்தவங்க. அவன் போலீஸ் வேற என்ன இது என்னதான் பண்ண சொல்றிய, பேசாம விட்டுட்டு வேடிக்கை பார்க்கலாமா? அதான் அந்த பைக்ல போறது உங்க பையன், அதனால நீங்க பண்றீங்க. அதே வேற ஒருத்தனோட பையன் நீ பைக்ல போகும்போது உன்னைய கீழே தள்ளி விட்டு இதே மாதிரி போனான்னா அப்ப இதே மாதிரிதான் போயிட்டு இல்ல இல்ல அந்த பையனை விடுங்க, நான் கேஸ் எல்லாம் ஒண்ணும் கொடுக்க மாட்டேன், எனக்கு இதை பார்த்து என் பையனும் அவனை பாக்குறப்ப என் பையன் மாதிரி விட்டுட்டு போயிருவியா என்ன? அப்ப மட்டும் நொட்டுவோம்ல. அதே தான் இங்கேயும் கண்டிச்சு வளர்க்க முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணுங்க. முடியலைன்னா எவன் கண்டிக்கிறானோ அவனை கண்டிக்க விட்டு அதுக்கப்புறம் புள்ளைய வளங்க. ஏந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் போறது அது வந்து பாசம்லாம் கிடையாது, அது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனம், சரியா? அதெல்லாம் ரொம்ப நாள் பூமியில உசுரோட இருக்காது.